இன்றைய தாய் திரு அவையானது அருளாளர் பர்த்தலோமியோவை நினைவு கூறுகின்றது. இவர் கிபி ஆயிரத்தி இருநூறாம் ஆண்டில் பிறந்தவர். இவர் வடகிழக்கு இத்தாலியின் உள்ள விசென்சா என்னும் நகரின் பிரகான்சா உயர்குடியில் பிறந்தார். இவர் பதுவை நகரில் கல்வி கற்றார். ஏறத்தாழ தமது இருபது வயதில் புதிதாய் தொடங்கப்பட்ட சபையான டொமினிக்கன் சபையின் சீருடைகளை புனித டொமினிக்கின் கையினாலே பெற்றுக்கொண்டவர். கிறிஸ்து மீது அன்பு கொண்டு நம்பிக்கை கொண்டு கிறிஸ்துக்காக தன்னை கையளித்து ஒரு குருத்துவ அருள் பொழிவு பெற்றதும் விரைவிலேயே தமது சபையின் பல்வேறு தலைமை பதவிகளில் பொறுப்பேற்று பணியாற்றினார். ஆயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு திருத்தந்தை ஒன்பதாம் கிரகோரியன் இவரை திருத்தந்தையர் இல்ல அலுவலக இறையியலாளர் என்னும் நிர்வாக அலுவலக தலைமை பொறுப்பில் அமர்த்தப்பட்டார். ஒரு இளம் குருவாக அவர் இத்தாலியின் அனைத்து நகரங்களிலும் அமைதியையும் சமாதானத்தையும் உருவாக்கும் நோக்கத்தில் ஒரு இராணுவ சபையை நிறுவினார். பிரான்ஸ் நாட்டின் அரசன் ஒன்பதாம் லூயிஸ் புனித பூமியை ஆண்டு வந்த இஸ்லாமியர்களை முற்றுகையிட பயணித்துக் கொண்டிருந்தார். அப்போது இஸ்ரேல் நாட்டின் பழமையான துறைமுக நகரான ஜோப்பா, லெபனானின் பெரிய நகரங்களில் ஒன்றான சீடோன் மற்றும் இஸ்ரேலின் தொழில் துறைமுக நகரான ஏக்கர் ஆகிய இடங்களில் பர்த்தலோமியோ திருத்தந்தையின் தூதராக அரசன் ஒன்பதாம் லூயிசுடன் ஆட்சியுடனும் சென்று இணைந்து கொண்டார். பல ஆண்டுகளுக்கு பின் எப்படியோ பர்த்தலோமியோ மீண்டும் விசென்சாவுக்கு மாற்றல் செய்யப்பட்டார்.
திருத்தந்தையின் எதிரிகளின் குழுக்களின் எதிர்மறையான உணர்வுகள் இன்னும் வெளிப்படையாக இருந்தபோதிலும் அவர் விடாமுயற்சியுடன் அவருடைய மறையுரையின் மூலமாக தனது மறை மாவட்டத்தை மீண்டும் கட்டியெழுப்பவும் ரோமாபுரியில் உள்ள மக்களின் விசுவாசத்தை பலப்படுத்தவும் அயராது உழைத்தார். அன்பார்ந்தவர்களே, தன்னுடைய இளம் வயதிலே ஒரு குருவாக வேண்டும் என்று நினைத்தவர் ஒரு புனிதமான வாழ்க்கையை வாழ்ந்து இறைவனுக்கு சாட்சி பகரக்கூடிய அளவிலே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்கின்றார். இவர் கிபி ஆயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு இறைவனடி சேர்ந்தார். கிபி ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு திருத்தந்தை ஆறாம் பயஸ் இவருக்கு முக்தி பேறு பட்டம் கொடுத்தார். இவருடைய நினைவு நாளாக அக்டோபர் இருபத்தி ஏழாம் நாள் கொண்டாடப்படுகின்றது.